பருவதமலைக்கு பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அதிகரிக்கும் பக்தர்கள் கூட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த அருகே தென்மகா தேவமங்கலம் கிராமத்தில் பருவதமலை அமைந்துள்ளது. பருவதமலை நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரம் கொண்டது. இதன் உச்சியில் பாலாம்பிகை உடனுறை மல்லிகார்ஜுனேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் உள்ளது. கருவறையில் உள்ள சுவாமி அம்மனை பக்தர்களுக்கே அபிஷேகம் பூஜை செய்து வழிபடுவர். பௌர்ணமி நாட்களில் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருச்சி, மதுரை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் மலை மீது ஏறி சென்று இரவு அங்கேயே தங்கி வழிபட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் பௌர்ணமி தினமான இன்று சுமார் பல்லாயிரக்கணக்கானோர் பருவதமலையை கிரிவலம் வந்து மலையின் உச்சிக்கு சுவாமி தரிசனம் செய்ய மலை மீது ஏறி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.